வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. திருப்பதி லட்டு விஷயம் மிகப்பெரிய பெருசாகி திருப்பதியை தாண்டி இன்னைக்கு ராமர் கோயில் வரைக்கும் போயிடுச்சு. அப்போ ராமர் கோயிலிலும் முதல் நாள், அதாவது modi அவர்கள் திறப்பு விழா பண்ணி உலகத்தில் இருக்க தலைவர்களெல்லாம் கூப்பிட்டு, அம்பானி, யார் யாரையோ கூப்பிட்டார், அதானி, இங்கே ரஜினிகாந்த்லேருந்து எல்லாரும் போனாங்க, பல்வேறு முதலமைச்சர்கள் போனாங்க. அங்கே கொடுக்கப்பட்ட, அதாவது modi கையால் கொடுக்கப்பட்ட பிரசாதமும் திருப்பதி லட்டு தான். அப்போ அங்கேயே தெய்வ குத்தமாகி போச்சு அப்படின்னு அது ஒரு பெரிய பஞ்சாயத்து. நாங்கள் அப்போவே சொன்னோம், modi அவர்கள் இது சரியாக கட்டாமல் அவர் வந்து திறந்து வச்சார் அப்படின்னு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய பூசாரி தெய்வ குத்தமாகி போச்சு, இது இந்த தீட்டை போய் நம்ம எங்கே கழிக்கிறதுன்னு அவர் ஒரு பக்கம் கிளம்பிட்டார். என்னடா அது ஆந்திரா தான் பார்த்தா இப்போ அது வரைக்கும் போகுது அப்படிங்கும்போது இது வேற ஏதோ திட்டம், அதாவது modi யும் நிதிஷும் போட்ட பயங்கரமான திட்டம். இவங்க ராமர் கோயில் வரும்னு நினைக்கல. என்ன திட்டம்? ஏற்கனவே ஆந்திராவை புனரமைப்பதுக்கு காசு கொடுக்குறேன், அப்புறம் ஆந்திராவில் அந்த அமராவதிக்கு ஃபண்டு கொடுக்குறோம், அதுவும் இல்லாமல் ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களுக்கும் டிபார்ட்மெண்ட் வாரியாக பணம் கேட்டு இன்னும் நாயுடு கேட்குற பணம் கொடுக்கல. இப்போ கூட மழை வெள்ள பாதிப்புக்கு எட்டாயிரம் கோடி வெள்ள மதிப்பீடுலாம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் இது வரைக்கும் ஒரு ரூபா கொடுக்கல. அப்போ இதை இதை வந்து ஜெகன் கேள்வி கேட்குறாரு. அப்போ ஜெகன் கேள்வி கேட்குறத திசை திருப்புவதற்காக இந்தியா முழுக்க அதிரக்கூடிய ஒரு மேட்டரை கிளப்பி விட்டுட்டாரு அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். வேற என்ன கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது என்ன இப்போ இது இது என்ன புதுசு? அதாவது வந்து நாயுடு வந்து உடனே சொல்வார், அதை வந்து பசு கொழுப்பு மீன் கொழுப்பு சேர்க்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறார். உடனே குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு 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 லேபில் வந்து அது பண்ணி ஆமாங்க உண்மைதாங்கன்ட்டாங்க. உடனே நட்டா சொல்கிறார், ஐயோ அதை நான் பொறுத்துக்க முடியாது. அதாவது சுகாதாரத்தை ஜோஷி அவர் சொல்கிறார், இதை நான் ஒத்துக்க முடியாது, இதுக்கு நீதி விசாரணை தேவை அப்படிங்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு எல்லாம் வரதை பார்த்த உடனே சரி ரைட்டுப்பா, அப்போ ஆந்திராவில் இவங்களுக்கு வேற ஏதோ விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க, இந்த விஷயத்தை கிளப்பி விட்டாங்க. அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த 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 லட்டு தயாரிப்பில் வந்து இந்த படித்தவங்களுக்கு தெரியும், நெய் உபயோகப்படுத்தாமல் அந்த லட்டு தயாரிச்சிங்கன்னா, நம்ம வீட்லேயே கூட தயாரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நாள் அது கெடாமலாம் இருக்காது. ஆனால் நீங்கள் பசு கொழுப்போ இல்லை இவங்க சொல்கிற மாதிரி எச்ராஜாலாம் மாட்டு கொழுப்புங்கிறார், பன்றி கொழுப்புங்கிறார், அதெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஒரு நமுத்துரும், அது அதாவது எப்படின்னா அந்த திரவம் மாதிரி ஆயிரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது எப்படி வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்க முடியுமா? திடீர்னு பார்த்தா தமிழகத்தை சேர்ந்த திண்டுக்கலை சேர்ந்த ஒரு நெய் கம்பெனி நாங்கள் தான் பண்ணோம், எது கொஞ்சம் நாங்களும் பண்ணியிருக்கோம், ஆனால் நாங்கள்லாம் பெருசாக பண்ணல, ஆனால் நாங்கள்லாம் தர சான்றிதழோடு தான் பண்ணுறோங்கிறாங்க. அப்போ இதில் என்ன நடந்திருக்குது? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஜெகன் அவர்கள் கிறிஸ்துவருங்கிறனால குறி வச்சு பண்ணுறாங்களா? அப்படியே ஜெகன் அப்படிங்கிறவரை குறி வச்சு பண்ணுறதா இருந்தாலும் தேவஸ்தானம் எடுக்கிற முடிவுக்கு ஜெகன் எப்படி பொறுப்பாவார்? எப்படி அஞ்சு வருஷமாக இது எப்படி யாருக்கும் தெரியாமல் இருந்தது? எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம்தான், இன்றைக்கி ஸ்டேட் கவர்மெண்ட் தப்பு பண்ணிடுச்சுங்கிறீங்கப்பா. ஸ்டேட் கவர்மெண்ட் லட்டு வாங்கினது யார்? வாங்கி நீங்கள் ராமர் கோயிலில் கொடுத்தது யார்? ஐயா modi தானே. சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படியே ஸ்டேட் கொடுக்குறத ஏற்றுக்குவீங்களா?
உங்களுக்கு ஆயிரம் பரிசோதனைகள் இருக்குல்ல, பரிசோதனை பண்ணால் எப்படி ஏற்றுக்குவீங்க? அது ராமர் கோயில் மாதிரி பெரிய நிகழ்வு, ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பண்ணுவீங்க. அப்போ திருப்பதி லட்டு அங்கே போகுதுங்கிற போது இது வந்து யாருக்குமே தெரியாமல் எப்படிங்க பண்ண முடியும்? எவ்வளோ உலகம் எவ்வளோ விஷயம் இருக்குதுங்க. திருப்பதி தேவஸ்தானத்தில் நடக்கிற விஷயம்லாம் வெளியில் தெரியாமல் இருக்குமா? அப்போ இது வந்து மடை மாற்றுவதற்கான ஒரு நடவடிக்கைன்னு ரொம்ப தெளிவாக தெரியுது. நம்ம ஏற்கனவே சொல்கிற மாதிரி இது பெரிய கண்டென்ட். ஏன்னா bjp இதனால தான் வாழ்ந்துட்டு இருக்குது, ஆன்மீகங்கிற போர்வையில தான் வாழ்ந்துட்டு இருக்குது. இப்போ என்னென்னா திருப்பதி லட்டு சாப்பிட்டவங்களுக்கு ஒரு கலக்கம், ஐயோ திருப்பதி லட்டுடைய என்னன்னா இப்போ மற்ற இடத்துல லட்டு வாங்கினா கேட்குறோம், ஒரு சாதாரண ஒரு இடத்துல போய் லட்டு வாங்கினா பிரச்சனை, திருப்பதி லட்டுலேயே இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது இப்போ தான் நம்ம யோசித்தோம். தமிழ்நாட்டில் அன்னமுறை அன்னபூர்ணா ஸ்வீட்ஸு அது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அடுத்து இப்போ ஆந்திராவில் நாயுடு ஸ்வீட்ஸ் ஆகிடுச்சு. இல்லை ஸ்வீட் ஸ்வீட்டாக பயங்கரமாக வருது. இதுக்கெல்லாம் காரணம் ஸ்வீட்டுகளுக்கு பேர் போனால் குஜராத்தி தான் தலைவர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் வினித் அவர்கள் ஒரு கேஸ் போட்டிருக்கார். என்ன, ராமர் கோயிலில் இது விநியோகப்பட்டிருக்கு, இது இந்த லட்டு, அதனால் இப்போ வந்து தீட்டாகி போச்சுன்னு ஒரு ஒரு விஷயம். நீதி விசாரணை ஷர்மிளா சொல்கிறாங்க, சிபிஐ விசாரணை வேணுங்கிறாங்க. அப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, இந்த விஷயம் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இந்தியாவில் பரபரப்பாக பேசப்படக்கூடிய கண்டென்ட்டாக இது மாறிடுச்சு. ஒரே நாடு ஒரே தேர்தலை விட இது பெரிய மேட்ரு. ஏன்னா இது வந்து திருப்பதிங்கிறவங்க எல்லாத்தையும் பாதிக்குது. யார் யார் போய் சாப்பிட்டாங்க, இப்போ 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 வந்து நிறைய பேர் அப்பாயின்மெண்ட்லாம் புக் பண்ணி அங்கே போய் கூட்டத்தில் நின்று அந்த ஒரு லட்டு கிடைக்காதா, அதுவும் ஒரு லட்டு தான் கொடுக்கப்படும், அதில் நிறைய கட்டுப்பாடுகள், கள்ள சந்தையில் வேறு விற்றுருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பெரிய மார்க்கெட்டு. இப்போ என்ன, திருப்பதி தேவஸ்தானத்திலே குளறுபடியா, அங்கே இருக்கக்கூடிய நெய் மற்றதெல்லாம் கான்ட்ராக்ட் விட்டாங்கல்ல, கான்ட்ராக்ட் எடுத்தாங்கல்ல, அவங்க உள்ளே இருக்கவங்களுக்கு கம்மி கட்டிங் ஏதாவது தந்தாங்களா? இந்த கொழுப்பு அப்படிங்கிறது வந்து உள்ளே வந்தது எப்படி, இதை யார் ஒப்புதல் கொடுத்தாங்க? இவ்வளவு வலிமையாக நாயுடு அவர்கள் சொல்கிறாரு, அவங்க பையன் சொல்கிறாரு. அப்படிங்கும்போது இது நல்லா ஒரு விஷயம் புரியுது, இது ஏதோ ஒரு பெரிய விஷயம். அதையும் தாண்டி நான் நம்ம ஜெகன் மேலே தேச பா பாதுகாப்பு சட்டம் பாயணுங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. அப்போ modi ஒரு முடிவு பண்ணிட்டார், modi யும் நிதி நாயுடுவோம், ஐயா ஜெகனை கொண்டு போய் உள்ளே வைக்கணும். எந்த கேஸில் உள்ளே வைக்கிறது? இந்த சாதாரண ஊழல் கேஸ்லாம் வேணாம், பெரும்பான்மையான மக்கள் கோபப்படுற மாதிரி ஒரு கேஸில் உள்ளே வைக்கணும், நம்ம மகாவிஷ்ணு கேஸ் மாதிரி. அப்போ என்ன பண்ணலாம், ஒட்டுமொத்தமாக இவர் தான் தப்பு பண்ணார், அதாவது லட்டுனுடைய புனிதத்தன்மையை கெடுத்து விட்டாருன்னு கேஸ் போட்டால் இந்த ஒரு கேஸ் மட்டும் இருக்காது. ராமர் கோயிலுக்கு வந்தாங்கல்ல யூபியில், அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு பேர் கேஸ் போடுவாங்க, ஐயா நாங்களும் ராமர் கோயிலுக்கு போனோம், அந்த லட்டுவை நாங்களும் சாப்பிட்டோம், தெய்வ குத்தமாயிடுச்சியா? அப்போ கோயில்கள் மொத்தமாக நிறையா எத்தனை எந்தெந்த கோயிலுக்கு போயிருக்குதோ அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பக்த கோடிகள் எல்லாம் கேஸ் போடுவாங்க. அப்போ நிறைய பேர் கேஸ் போடுவாங்க, எங்களுடைய மனம் புண்பட்டு விட்டது, இந்துக்களின் மனம் புண்பட்டு விட்டது, அப்படி புண்பட்டு விட்டது, இப்படி போனால் ஏதோ போடும்.
இது ஒரு பெரிய விஷயம், இது ஓடும், இது ஒரு சூப்பர் கண்டென்ட். அவரை யாராவது கேட்க மாட்டாங்கல்ல, நாயுடு ஏன் ரெண்டு மாசமாக சம்பளம் தரல, இந்த போலாவரம் திட்டத்தில் வந்து மத்திய அரசு நிதி கொடுக்குறேன்னாங்களே ஏன் கொடுக்கல, ஐயா modi கொடுக்குறேன்னு அந்த ப பணம் கொடுக்குறேன்னாரே அது கொடுக்கவே இல்லையே, ஏதோ உலக வங்கியிலேருந்து வாங்கி கொடுக்குறேன்னாங்களே, இதை பற்றி யாராவது பேசுவாங்க? எதை பற்றியும் பேச மாட்டாங்க. நாயுடு சூப்பரான ஒரு பாயிண்ட்டை பிடிச்சிருக்காரு, சூப்பர் கண்டென்ட். இப்போ bjp நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெகன் ஒரு கிறிஸ்டின்னு, அவர் கிறிஸ்டின்கிற ஒரே காரணத்துக்காக இந்து மதத்தை அப்படின்னு நம்ம சொன்னோம். ஐயா எச் ராஜா அதை பிடிச்சிட்டார் பாயிண்ட்டை. ஏன்னா இவர் தான் பேசுவார், நம்ம முன்னாடியே தெரியுமே, யாருக்குமே தோணாத ஐடியா தான் எச் ராஜாவுக்கு தோணும் சொல்லிட்டார் அவர். அதாவது இந்து மதத்தின் மேலே நம்பிக்கை உள்ள ஒருத்தரை முதலமைச்சராகவோ பிரதமராகவோ ஆகணுமா, இந்தியா எல்லாருக்குமான நாடுன்னு அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு. அவர் மரியாதை கொடுத்து பேசலாம், வயசாகி போச்சு சும்மா இருக்கு கிடக்கலான்னு பார்த்தா ஓவராக இருந்தாலும் கூவிட்டு இருக்காரு. ரொம்ப கோபம் வருதுங்க. அதெல்லாம் பார்க்கக்கூடிய மக்கள் என்ன நினைப்பாங்க, தெய்வ பக்தி உள்ள ஒருத்தரை முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னா என்ன பேச்சு இது? அப்போ இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எவ்வளோ, சீக்கியர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதனால தானேங்க rahulgandhi சொன்னார், பயமாக இருக்குதுங்க வாழ்கிறதுக்கு மற்ற மற்ற கம்யூனிட்டிலாம் சொன்னாரா இல்லையா? என்ன பேச்சு பேசுகிறீங்க நீங்கள்? ஒரு வயசுக்கு மேலே பேசுறது பார்த்து பேசணுங்க, ரொம்ப பேசக்கூடாது, இதெல்லாம் ரொம்ப தவறு. அதாவது மற்ற எந்த விஷயத்தையும் நம்ம ஏற்றுக்கல. எச் ராஜா பேசுகிற ஒரு சில விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். இவர் என்னங்க இவ்வளோ வயசாகுது, இப்போ நம்ம அவரை பற்றி பேசுறதுக்கு காரணமே அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்து அதனால தான். இல்லாட்டினா அவரை பற்றி பேசுறதுக்கு அவ அவசியமே இல்லை. தமிழ்நாட்டில் வந்து நம்ம நம்மளுக்கு அந்த காமெடி கண்டென்ட்னு சில என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட்லாம் நிறைய நெட்டிசன்கள் அந்த கண்டென்ட் அவர் அவருக்கெல்லாம் அந்த அதை விட பெரிய மரியாதை மக்களே கொடுக்கல தமிழ்நாட்டு மக்கள். கடந்த காலத்தில் நீதிமன்றங்களை பற்றியும் காவல்துறையை பற்றியும் எவ்வளோ உயர்வான இடங்களை பற்றிலாம் அவர் எவ்வளோ தரந்தாழ்ந்து விமர்சிச்சிருக்காரு. வயசுக்கு மீறிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒருடைய இப்போ ஒருடைய வயசை வயசை விட அவருடைய வா வார்த்தை தான் முக்கியம். அப்போ பல எப்படி பேசியிருக்காரு, இன்றைக்கி பேசின பேச்செல்லாம் பே தப்பாக இல்லை அது. அப்போ ஜெகனை வந்து நீங்கள் கிறிஸ்டினுங்கிறீங்க, அது ஓட்டு போடுற மக்களுக்கு தெரியாதா? கிறிஸ்துவர் இருந்தாலும் தான் ஓட்டு போட்டாங்க. இதெல்லாம் மதத்தை வைத்து பண்ணுறதை அனுமதிக்க முடியாது. இன்னொன்றுங்க, நமக்கு பொறுத்து ஜெகன் வந்து இதெல்லாம் திட்டமிட்டு பண்ணாருன்னா நம்ம அதெல்லாம் அங்கே இருக்க மக்களே நினைக்க மாட்டாங்க. அவர் கிறிஸ்டினா ஓட்டு போட்டுருவாங்களா? கிறிஸ்டின் கிறிஸ்துவ மதம் தெரிந்தானே ஓட்டு போட்டாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞரே கேஸ் போட்டதுனால தேசிய பிரச்சனை ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ராமர் கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரி அவர் சொல்கிறார், அப்போ ராமர் கோயிலில் ஏற்கனவே modi அவர்கள் சரியாக கட்டலை, அங்கே வந்து லீக் ஆகுது, சுற்றுச்சுவடு இடிஞ்சு விழுவுது. அப்போ ஏற்கனவே வந்து நாடாளுமன்ற பிரச்சனை ஒரு பக்கம், ராமர் கோயிலே பிரச்சனை அப்படிங்கும்போது இப்போ இன்னொரு பிரச்சனை. இப்போ ஏற்கனவே அந்த சங்கராச்சாரியார்கள் நிறைய பேர் வந்து modi மேலே கோபம், அவங்கெல்லாம் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ஒருத்தர் கிளம்பிட்டார். முதல் நாள் இவர் முதல்ல லட்டு கொடுக்குறாரு. லட்டு நீங்கள் விஷுவல் பார்த்தீங்கன்னா லட்டு கொடுப்பார் எல்லாத்துக்கும். அந்த லட்டுவே தப்பான லட்டுங்கிறது தான் நம்ம சொல்லலை, ஐயா modi யுடைய கூட்டணி கட்சியை சொல்லிட்டாங்க. இப்போ modi இல்லைன்னு மறுக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம் இதெல்லாம் ஏற்கனவே செட் பண்ணி பேசுறது. ஆனால் இவங்க என்ன நினைக்கலன்னா இது ராமர் கோயில் வரைக்கும் போகும்னு நினைக்கல.
இவங்க ஒரு கணக்கு போட்டாங்க, அது பக்காவாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாரு அந்த லட்டை சாப்பிட்டவர். அவர் உச்சநீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் வேறு. அவர் பக்காவாக ஆமாங்க இந்த லட்டு அன்னைக்கு இதுதான் விநியோகம் பண்ணப்பட்டது, அப்புறம் எடுத்து பார்த்தா இந்த லட்டு தான் அங்கே எடுத்திருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கீங்க? நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு லேபில் வந்து ஆய்வறிக்கைன்னு சொல்கிறீங்க, எப்படி நம்புறது? ஏற்கனவே குஜராத்தில் தான் ஐயா rahulgandhi அவர்களுக்கு பதவி நீக்கம் பண்ணாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? என்னங்க அது ரெண்டு வருஷம் கொடுத்துருக்கீங்க, ஒரு நாள் குறைச்சிங்கன்னா அவர் எம்பியாக இருப்பார்ல, குஜராத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டாங்களா இல்லையா? அதேமாதிரி பில்கிஸ் பானு விஷயத்தில் தப்பான ஒரு அறிக்கை கொடுத்து அவர் வெளியில் விட்டாங்க, அதுக்கும் உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்தது. அப்போ குஜராத்தில் பண்ணுறது நமக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம பொறுத்தவரைக்கும் இந்தியாவில் பண்ணுறது நம்பிக்கை இல்லைங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் க கட்சியில் சாராத ஒரு நிறுவனம் தான் பண்ணணும். எங்கே பண்ணாலும் பிரச்சனை தான். இப்போ ஓட்டிங் மிஷின் மாதிரி தான், இவங்க சொன்னதுன்னா நம்ப முடியும். ஓட்டிங் மிஷினில் பண்ணுறாருல modi, ஏதோ சொ மக்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இதை எதாவது பண்ணிட்டாங்கன்னா, அதனால் இதை வந்து தேச துரோக வழக்கு போடணும் ஜெகன் மேலே ஒன்று, சிபிஐ விசாரணை வேணும் ரெண்டு, இன்னொன்று இது பெரிய தெய்வ குற்றம், இதில் வந்து மன்னிக்கவே முடியாது அப்படின்னு எல்லாரும் கிளம்புறத பார்த்தா ஜெகனை அழகாக தூக்கி உள்ளே வைப்பதற்கு இந்த மேட்ரு வச்சு உள்ளே வச்சோம்னா இது நிறைய பேர் கேஸ் கொடுப்பாங்க, கேஸ் நிற்கும். சாதாரணமாக இந்த அந்த ஊழல் இந்த ஊழல்னால் மக்களுக்கு அதில் ஊழல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இது அப்படின்னா ஆன்மீக பக்தர்களின் உணர்வுகளை புண்படுத்திட்டார். நீங்கள் யாரை வேணால் வெளியில் மக்கள்கிட்ட கேளுங்களேன், நம்ம சொல்கிறோம்ல இல்லைங்க அந்த இது வந்து திருப்பதி லட்டில் வந்து அந்த கொழுப்பெல்லாம் பண்ணால் சிக்கல் வருங்க, அந்த மாதிரி மாட்டு கொழுப்பெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டு போயிருங்க, இது சயின்ஸ் சொல்லுதுங்க. ஆனால் மக்களுக்கு தெரியாது. பெரும்பான்மையாக என்ன கலந்துட்டாங்கப்பா, போச்சா, எல்லாத்துலேயும் ஃப்ராடு பண்ணுறாங்கப்பா. மக்கள்கிட்ட ஒரு பொ பொதுவான என்ன, ஒரு படத்தில் கவுண்டமணி அந்த தேங்காய்க்குள்ளே பாம்பு இருக்கும் பாரு, பெரிய அப்போல்லாம் நாங்கள்லாம் படிக்கும்போது பெரிய காமெடி. அது உண்மை இருக்கா இல்லையா, பாம்பு வைக்க முடியுமா தேங்காய்க்குள்ளே, அது கூட தெரியாமல் பெரிய விஷயமாச்சு. அதே போல் இந்த விஷயம் இன்றைக்கி பெரிய பூதாகரம் ஆகிடுச்சு. நம்மளும் பேச வேண்டிய அவசியம். கொஞ்சம் யோசனை பாருங்கள், நாட்டில் வந்து பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இவங்க போடுற கார்ப்பரேட் சட்டங்கள், இவங்க வெளிநாடுகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்நிய சில அந்நிய உறவு, இப்படி எல்லா விஷயத்திலையும் தோத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம். இதை பற்றி நம்ம பேசாமல் வேலைக்கே ஆகாத ஒரே நாடு ஒரே தேர்தல், ஐயா modi யுடைய நூறு நாள் ஆட்சி, அதுவும் நூறு நாள் ஆட்சி, அந்த நூறு நாள் ஆட்சியை மறைக்கிறதுக்கு தான் இதை பண்ணுறாங்கங்கிறத நாம் சொல்கிறோம். modi யுடைய நூறு நாள் ஆட்சி, நம்ம நாயுடுவோட நூறு நாள் ஆட்சி, இவங்க பணம் கொடுக்கறதா சொன்ன டீலிங் எதுவும் முடியல. அப்போ இந்த மேட்ரை கிளப்பி விட்டால் அந்த மேட்ரை யாரும் பேச மாட்டாங்க. அதுக்குள்ள இந்தியா முழுக்க ஒர்க் அவுட் ஆகிற கண்டென்ட்டாக எடுத்து போட்டாங்க. இவங்க எங்கே தப்பு பண்ணிட்டாங்கன்னா, இந்த லட்டு ராமர் கோயிலுக்கு போடுது அப்படிங்கிற மேட்ரு நமக்கே பாதகமாக வருதுன்னு நினைக்கல. இப்போ சாதாரண மக்கள் நினைக்கப்பா, ரைட்டுங்க திருப்பதியிலேருந்து லட்டு கொடுக்குறாங்க, நீங்கள் ஏன் அதை அப்படியே பண்ணீங்க? modi தான் ஆயிரம் செக்கிங் பண்ணுவார், ஏன் பண்ணல? அப்போ அன்னைக்கு எத்தனை அது இன்னொன்று காமெடி என்னென்னா, அன்றைக்கி ராமர் கோயில் திறப்புல ஏற்கனவே விற்றதை விட லட்டு எக்ஸ்ட்ரா விற்றுருக்குது.
அப்போ எவ்வளோ லட்டு வாங்கிட்டு போனவங்க எல்லாம் அதிலெல்லாம் அதில் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதை வந்தவங்கெல்லாம் பெரிய, உங்களுக்கு தெரியும் யார் யார் வந்தாங்க, அதானி அம்பானிலாம் சாதாரணமான ஆளா என்ன? இப்போ இன்னொரு சங்கராச்சாரியர் என்ன சொல்கிறாரு, இல்லைங்க ராமர் கோயில் அன்னைக்கு பிர என்ன பிரதிஷ்டையா, அது பண்ண அன்னைக்கு வந்து யாரும் வந்து புலால் உண்ணக்கூடாது, கறி சாப்பிடக்கூடாது, கவுச்சி சாப்பிடக்கூடாது. அதனால் இவங்க வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணது வந்து அதாவது என்னென்னா ஜென்ம ஜென்ம எடுத்தாலும் இந்த பாவம் போவாது அந்த ரேஞ்சுக்கு பேச ஆரம்பிட்டாங்க. பாவம் பண்ணியவர்கள் சாப்பிட்டாங்கன்னு. அப்போ நமக்கு தெரியுது பாவம் modi எல்லாத்தையும் கூப்பிட்டு பாவம் பண்ணவர் ஆக்கிட்டாரே, பெரும்பான்மையான மக்களுடைய உணர்வுகளை புண்படுத்திட்டாங்க. நம்ம சொல்கிற வரைக்கும் திருப்பதி லட்டுங்கிறது யாரும் நம்பிக்கையில் தாங்க சாப்பிட்றாங்க, அதில் எதுவும் இருக்காதுன்னு. அதுலேயே ஒரு வேளை பண்ணியிருந்தால் ரொம்ப மன்னிக்கு யார் பண்ணாலும் தவறு தவறு தான். ஏன்னா ஒருத்தர் வந்து கறி சாப்பிடணும் வேணாம்னு அவருடைய இஷ்டம். modi சாப்பிட modi சொல்கிற மாதிரி மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு modi யோகிலாம் சொல்கிறாங்களா, அதெல்லாம் நம்ம உடன்பாடு இல்லை. நமக்கு பிடிச்சா நமக்கு சாப்பிடலாம், சூப்பராக வேறு இருக்கும் மாட்டுக்கறிலாம். அவருக்கு பிடிக்கல, அது சாப்பிடாம இருக்காங்க. இப்போ என்னாச்சு, மாட்டுக்கறி ஆளை வந்து சாப்பிடக்கூடாது சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி பார்த்தா மாட்டுக்கொழுப்பு இவங்களே சாப்பிட்ருக்காங்க. அப்படிங்கும்போது நினைக்கும் போதே கஷ்டமாக இருக்குது. அவங்க நம்மை பொறுத்தவரையும் வந்து அது வந்து யார் பண்ணியிருந்தாலும் தவறு தான். ஏன்னா ஒருத்தர் உடன்படாமல் இருக்கும்போது அவருக்கே தெரியாமல் அதை பண்ணியிருக்கிற தப்பு. ஏன்னா மாட்டுக்கறியாவது நம்ம தெரிஞ்சு சாப்பிட்றோம், தெரியாமல் வேறு சாப்பிட்ருக்காங்க. மற்றபடி modi நாயுடு அவர்களுடைய வலையில் ஜெகன் விழமாட்டார்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா அவர் என்ன பண்ணுவார், உண்மை அதுதான், தேவஸ்தானம் எடுக்கிற முடிவுங்க. தேவஸ்தானத்தை வந்து ஒரு ஆளுக்கு டெண்டர் கொடுக்குறாங்க, அந்த டெண்டர் அவங்களுக்கு சார்ந்தது, இதில் அரசாங்கம் ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி அதிகாரிகள் தான் மாட்டுவார்களே. ஜெகனை இதில் சிக்க வைக்க முடியாது. ஆனாலும் சிக்க வைப்பதற்கும் அவர் கிறிஸ்துவர் என்று சொல்லுவதற்கும் நிறைய வேலைகளை ஏகப்பட்ட பேர் பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.